இதில் என்னன்னா 5ஆம் தேதி பௌர்ணமி அன்னாபிஷேகம் வருகிறது. அன்னாபிஷேகத்துக்கு தயாராகிக் கொள்ளுங்கள். அன்னத்தை சோறு கண்ட இடம் சொர்க்கம். சோறத்தை பார்க்குற இடம்லாம் சொர்க்கம் நினைச்சிங்களா? சிவபெருமான் மேல சோத்தை பார்த்தா அது வந்து சொர்க்கம். அதனாலதான் சோறு கண்ட இடம் சொர்க்கம். நாங்க கோயிலில் முன்கூட்டியே சென்று கோயிலுக்கு அன்னாபிஷேகத்துக்கு வேணுங்கிற காய்கறி, பழங்கள், வேற அரிசி, உங்களுக்கு என்ன தேவைப்படுதோ எல்லாம் வேணும் வேணுங்க வாங்கி கொடுங்க. வாங்கி கொடுத்து சிவபெருமானை சந்தோஷப்படுத்துங்க. சிவபெருமான் மகிழ்ச்சியாக இருந்தால் அவர் அள்ளி அள்ளி கொடுப்பார், நீங்கள் வாங்கி கொள்ளலாம். கணக்கு பார்க்காம கொடுக்குறவனுக்கு சிவபெருமான் கணக்கு பார்க்காம கொடுப்பார். 10 ரூபாய்க்கு என்ன வாங்கினா போதும் அப்படின்னா போதும், இவனுக்கு 10,000 ரூபாய் கொடுத்தா போதும்னு விட்டுருவார். அவ்வளவுதான். வறுமையில் கூட கணக்கு பார்க்காமல் கொடுத்ததுனால்தான் ஒரு சிலர் இன்னைக்கு வாழ்க்கையில சிறப்பாக இருக்கிறார்கள். அதுல அடியேனும் ஒரு சிறுதுளி. ஸோ கணக்கு பார்க்காமல் அள்ளி வழங்குங்கள், வாழ்க்கை வளமாக இருக்கும். அருமையான செவ்வாய்க்கிழமை சிக்கன பிடியுங்கள். சிங்கார வேலவனை, முருகனை, அழகனை, குலகனை, செந்தில்வடி வேலனை நல்லபடியா போய் வணங்கிட்டு வாங்க. செவ்வாய் ஓரையில் முருகப்பெருமான் வழிபாடு, அரளிப்பு மாலை கட்டி முருகப்பெருமானுக்கு போட்டு வழிபட்டா வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்கள் எல்லாம் போயிடும்.